வணக்கம் நண்பர்களே, வாங்கோ நாங்கள் கடலைப்பருப்பு ஊற போட்டுருக்கோம்.
இப்போ நாங்கள் பவோடாக்கு கடலைப்பருப்பு ஊற போட்டு கழுவி எடுத்து வச்சுக்கணும். அதை இப்போ மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். முக்கால் பங்கு அரைச்சி போட்டு காப்பங்கு முழுசாக போடுறோம். பவோடாக்கு நாங்கள் முக்கால் பங்கு போட்டுட்டோம். இதை வடிவாக கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட விட்டு
விட்டு நாங்கள் அரைப்போம். பாருங்க, பவோடாக்கு நல்ல வடிவாக நாங்கள் அரைச்சி எடுக்கிறோம். இப்படியே நல்ல வடிவாக அரைஞ்சி வரத்துக்கு
பவோடாக்கு கடலைப்பருப்பை போடுறோம். முழுசாக கடலைப்பருப்பு போட்டிருக்கு. இது நல்லா பட்டு போல் தண்ணி விட்டு நல்லா அரைச்சிருக்கு. பாருங்க எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதில் நாங்கள் வந்து பவோடா செய்ய போகிறோம். இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு என்ன என்ன போடுறோன்னு சொல்லி காட்டுறோம்.
தேவையான பொருட்கள் கருவேப்பிலை, கட்டத்தூள், அதோட நச்சீரகம், பெருஞ்சீரகம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
பாருங்க, இது கட்டைத்தூள் போட்டிருக்கு, பெருஞ்சீரகம் போட்டிருக்கு, இது சீரகம் போட்டிருக்கு, கருவேப்பிலையும் போடுவோம். இனி நாங்கள் இப்போ வீடியோவில் முதல் காட்டையில் மறந்துட்டோம், ஓமம் போட போகிறோம். ரெண்டாவது நல்ல கொஞ்சம் ஓமம் போட்டால் மஞ்சத்தூளும் போட்டிருக்கிறோம். வெள்ளை அரிசிமா போட போகிறோம். உப்பும் போட்டிருக்கிறோம். வெள்ளை அரிசி மாவும் உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணுறோம். எங்களுக்கு கை கணக்கு பார்த்து தான் நாங்கள் போடுறோம். 1/2 கிலோ கடலை பருப்புக்கு நாங்கள் ஒரு பணி அரிசிமா போட்டிருக்கிறோம், வெள்ளை அரிசிமா. உப்பு அளவை பாருங்க, காணாட்டிக்கு திரும்பவும் போட்டு குழைக்கும். பாருங்க, எல்லாம் குழைச்சி வடிவாக வச்சிருக்கு. பவோடா போட சரியாக வரும்.
நாங்கள் இப்போ எண்ணெய் போடுறோம். பவோடாவை போட்டு எடுப்போம். எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். சின்ன சின்னதாக போட்டோம். கையில் எடுத்து இப்படி குழச்சிட்டு சின்ன சின்ன பெருவிரலாக தட்டை சரி சின்ன சின்ன பிச்சு பிச்சு போடும். ஒரு பக்கம் கருணா போடுது, ஒரு பக்கம் நான் போடுறேன். பாருங்க இப்படி போடுறது. ஐயோ என்ன பறக்குதுவா. சின்ன சின்னனா போட்டு எடுப்போம். இப்படியே சின்ன சின்னனா போட்டு எடுப்போம். பாருங்க, ஒரு பக்கம் கருணா போடுது, ஒரு பக்கம் நான் போட்டு பார்க்குறேன் எப்படி வருதுன்னு சொல்லி பார்ப்போம். இது எனக்கு ரயல் தான் இது. ஆனால் எனக்கு கடலை பருப்பை முழுசாக இருக்கிற போல கைக்குள்ள பார்க்க நல்லா சேர சாரமாக இந்த இது பவோடா வரும். பார்ப்போம் அப்படி. ஆனால் இதில் எனக்கு குழண்டில் இருக்கிற அக்கா செய்வா சூப்பராக இருக்கும். என்ன செய்கிறது குடுக்கையில் அவள் அந்த மாதிரி பவோடா செய்வாள். அவள் அந்த பவோடா பிடிக்கும். அதே போல் அவள் நல்ல சூப்பராக அப்பம் செய்வாள். ரெண்டையும் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஒரு நாளைக்கு குழண்டுக்கு போனால் அதை செய்து சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ போட்டதை கிளறி விடுவோம். பாருங்க, முறு முரண்டு சட சட முறு முரண்டு வந்து கண்டிருக்கு. இப்படித்தானே பவோடா போட்டு புளியறது. நான் எண்ணெய் பறக்குமண்டோடியா பால் பிச்சு பிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டது. அடி வைக்கக்கூடாதான், நான் வச்சுட்டேன், பரவாயில்ல. பாருங்க, இப்படியே நல்ல
இப்போ இடிய பொருள் வழி நம்ம புதுவிதமாக எல்லாம் மா போட்டு ரெண்டு தான். ஆனால் உண்மையில கடலை பருப்பு அரைச்சி போட்டு தனியாக கடலை பருப்புல பவுடர் தான் ருசி.
தனியாக கடலை பருப்பில் செய்தால் தானே ருசி. கொஞ்சமாக தான் நாங்கள் போட்டுனாங்க. ஆனால் இடிய பொருள் அது இல்லை புளியினம். ஆனால் மா கூட போட்டபடி தான் நான் கடையில் வாங்கினது அப்படித்தான் இருக்குது. அது அந்த பருப்பு தன்மை குறைவு. நாளைக்கு கடலை மாவும் சேர்த்து கடலை பருப்போடு சேர்த்து அரிசி மாவும் சேர்த்து போடணும் தெரியாது. நாங்கள் முறுமுறுப்பாக வர்றது தான் அந்த கொஞ்சம் அரிசி மாவு போட்டுனாங்க. நல்லா முறு முருண்டு பொரிஞ்சு வந்துட்டு அடங்கினால் அது பிறகு இறக்க சரி இறக்க போகிறோம். நல்லா பொறி வட்டுட்டு இறக்கி நாங்கள் இந்த வடியில் போடுவோம். அப்போ தான் எண்ணெய் நல்லா வடியும். அதுக்கப்புறம் நாங்கள் பேப்பரில் போட சரியாக இருக்கும். பாருங்க எப்படின்னு சொல்லி
கடையில் வென்ற பவுடாக்கு இப்படி கடலை பருப்பு தெரியாது. பச்சை அரைச்சி போட்டு மாவு அள்ளி போடுறதுதான் வேலை.
பாருங்க, கடலை பருப்பு முழுசு முழுசாக அங்கங்கே தெரியுது. இதே போல் நீங்களும் செய்து பாருங்கள் எப்படின்னு சொல்லி. பொரிச்சாச்சு. இனி அடுத்த தரம் நாங்கள் போடுவோம். பாருங்க, இப்படி புளிஞ்சும் விடலாம். வெறும் அந்த இதுக்கு மேலே போட அந்த பறக்காது. அந்த போட்டதுக்கு மேலே போட பறக்காது. ஆனால் கொஞ்சம் இதாண்டைய வந்து கறி விட சரி. எப்படின்னு சொல்லி இப்போ நாங்கள் கிளறாமல் என்ன சொன்னால் அதுக்கு மேலே எல்லாம் போட்டுருந்தோம். எப்படி வருதுன்னு சொல்லி பாருங்க. இப்படியே பொரிஞ்சு வரட்டுது. மீதியே நாங்கள் போட்டு எடுக்கலாம். பொரிச்சதை பார்த்துருக்கலாம். எல்லாத்தையும் பொரிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பாருங்க, நாங்கள் எல்லா பவோடாயும் பொரித்து இப்போ பேப்பரில் வடிக்க போட்டிருக்கோம். எண்ணெய் வடித்தது இதை நாங்கள் ஒரு போத்தில் போட்டு வச்சுட்டு தேவையான டைமில் எடுத்து சாப்பிடுவோம்.
நாங்கள் இப்போ பவோடா பொரித்து எடுத்துட்டோம். எப்படி இருக்குன்னு சொல்லி அதோட கோப்பியும் வச்சிருக்கிறோம். இந்த பவோடா நான் சாப்பிட மாட்டேன், உரைப்பாக இருக்கும். ஆனபடியாக நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். பரவாயில்ல. நான் இப்போ இந்த கோப்பியை குடிக்க போகிறேன்.
பகோடாவை சாப்பிடல. வாழைப்பழம் இருக்குது, வாழைப்பழத்தை சாப்பிடுவோம். கோப்பியே சூப்பராக இருக்குது. இதோட உரைப்பாக இருக்கும் பகோடா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Please like, comment, share and subscribe.